Hi viewers, very good morning. நான் உங்கள் ஷரீஃப். இன்றைக்கி ஒரு ஆன் ரோட்டில் இருக்கிற ஒரு சின்ன கம்பேக்டான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லாம் கமர்ஷியலாக போட்டிருக்க ஒரு லேஅவுட் இது. இதில் ஒரு பிளாட்டு ரீசேலுக்கு வந்திருக்கு. வாங்க, எங்கே இருக்குன்னு சொல்லி இதை பார்க்கலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இடம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு Redhills மார்க்கெட்டு. ஸோ ரெட்ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டே பை டே வந்துக்கிட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. வாங்க, ரெட்ஹில்ஸை சுற்றி என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஒன்றா பார்க்கலாம். இது பாருங்கள், இங்கே ரெட்ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துக்கிட்டு நல்ல நல்ல மால்ஸு, அதே சமயத்தில் schools, hospitals, multi car showrooms, இது மாதிரி நிறைய கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் வந்துச்சு. மக்களுடைய நடமாட்டம் இங்கே வந்துக்கிட்டு நிறைய ஆயிடுச்சு. அதாவது பெரியபாளையம், கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, இது மாதிரி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு சென்னைக்கு வரும்போது இங்கே தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை ரீச் பண்ணுறது. பாருங்கள், எவ்வளோ நல்ல டெவலப்மெண்ட்டு. ஸோ இந்த ஜங்ஷன் பாருங்கள், ரேவதி. இந்த ஜங்ஷன்லேருந்துட்டு நம்மளோட ப்ராப்பர்ட்டி ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க. டுவர்ட்ஸ் அலமாதி போகிற வழியில் ஆன் ரோட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. அதே சமயத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு இன்னொரு பியூட்டி என்னென்னா, இந்த பக்கம் அவுட்டர் ரிங் ரோடு. இங்கே இருந்துட்டு ஒரு 150 மீட்டர் தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி இதே ரோட்டில். இது பாருங்கள், அவுட்டர் ரிங் ரோடு. இங்கே இருந்துட்டு கனெக்டிவிட்டி நம்மளுக்கு மீஞ்சூர் டு வண்டலூர் போகிற இந்த ரோடு இருக்கிறதால இதில் வந்துக்கிட்டு நெமிலிச்சேரி, பூந்தமல்லி போகிறவங்களுக்கு, பட்டாபிராம் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு கனெக்டிவிட்டி நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் வியூ இதுதான். இந்த கேட்டுக்குள்ளே தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கிற ஆன் ரோட் சைட் இது. ஸோ 24/7 வந்துட்டு இந்த ரோடு வந்து பிஸியாக இருக்கும். வண்டிங்க போயிட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம சின்னதாக வேர் ஹவுஸ் போடுறதுக்கு இல்லை ஒரு சின்ன மேனுஃபேக்சரிங் யூனிட் போடுறதுக்கு ஒரு சிறந்த இடம்னு சொல்லலாம். வாங்க, உள்ளே போய் இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம தெளிவாக ரிவ்யூ பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு உங்களுக்கு ரெண்டு சைடு கேட்டுங்க. பாருங்கள், இது என்ட்ரி, அது எக்ஸிட்டு, ரெண்டு கேட் இருக்குது. ஸோ எல்லாமே கமர்ஷியல் பிளாட்டுங்க தான். இதில் இந்த பிளாட் வந்துட்டு நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டு தாங்க நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்க பிளாட்டு. இதோட சைஸை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு 73க்கு 41, அதாவது ஃப்ரண்டேஜ் 73. நல்லா அழகான ஃப்ரண்டேஜ், ரொம்ப பெரிய ஃப்ரண்டேஜ். ஒரு ட்ரைலரே நிப்பாட்டலாம். அதே சமயத்தில் உள்நீளம் 41, 2993 சதுரடி. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு செல்லர்ஸ் 4200 ரூபா சதுரடின்னு சொல்லி கோட் பண்ணுறாங்க. மொத்த விலையை பார்த்தீங்கன்னா 1,25,70,000 ரூபாய் வருது. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்கும்.
ஸோ நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பாருங்கள். அந்த அவுட்டர் ரிங் ரோடு நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிக்குள்ளேருந்தே தெரியுது. எல்லாமே வந்துட்டு கமர்ஷியல் பிளாட்டுங்க தான். ஸோ உங்களுக்கு இதை பற்றி இன்னும் மேலும் விவரம் தெரியணும், இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி. நன்றி.